அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவரே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்கிறீர். ஆண்டவரே, பதில் தருகிறீர். உம்மை இன்னும் நாங்கள் விசுவாசிக்க, உம்மிலே பலன் கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 1 சாமுவேல் 2வது அதிகாரம். அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, அன்னாளுடைய ஜெபத்தை நம்ம இந்த நாள்ல நம்ம பார்க்க போறோம். அதுல 10வது வசனத்துல முடிக்கும் போது என்று துதித்தாள் அப்படின்னு போட்டிருக்கு. ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறா, ஆண்டவருக்கு நன்றி சொல்றா. ஏன்னா அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு பெரிய நன்மையை கட்டளையிட்டு இருந்தார். மலடியாய் இருந்த அவளுக்கு ஆண்டவர் ஒரு கற்பத்தின் கனியை கொடுத்து பிள்ளையை கொடுத்து ஆசீர்வதித்தார். அதனால நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஆண்டவரை துதிச்சு இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், ஏன்னா கர்த்தர் அவளோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்தார். என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. கொம்புன்றது ஸ்ட்ரென்த்தை குறிக்கும், பலத்தை குறிக்கும். என்னை பலப்படுத்தினது கர்த்தர் தான். என் கொம்பை உயர்த்தி இருக்கிறாரு. என் பகைஞரின் வாய் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது. ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல ஸ்மைல் அட் அப்படின்னு போட்டிருக்கு. எனக்கு எதிரா இருக்கவங்கள பார்த்து நான் சிரிக்கும்படியா ஆண்டவர் வச்சுட்டாரு. என் எதிரிகள் என்னை நான் அழிஞ்சு போயிடுவேன்னு நினைச்சாங்க, ஆனா கர்த்தர் என்னை மகிழ்ச்சியாக்கிட்டாரு. உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன். உம்முடைய ரட்சிப்பினாலே, ஆண்டவர் தான் இந்த ரட்சிப்பை கட்டளையிட்டு இருக்காரு. என்னுடைய பிரச்சனைய மாற்றி இருக்கிறாரு, அதுக்காக நான் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறொருவரும் இல்லை. எங்கள் தேவனை போல ஒரு கன்மலையும் இல்லை. கர்த்தர் தான் பரிசுத்தம் உள்ளவர், அவரை தவிர வேற யாரும் பரிசுத்தம் உள்ளவர் இல்லை. அவருக்கு நிகர் யாரும் இல்லை, வேற ஒருவரும் அவருக்கு நிகரானவர் இல்லை. எங்கள் தேவனை போல ஒரு கன்மலை இல்லை. ஆண்டவரை உயர்த்துறாங்க. ஆண்டவர் தான் பரிசுத்தமுள்ள தெய்வம், அவரை போல ஒருத்தரும் இல்லை, நிகரற்றவர் அப்படின்றத சொல்றாங்க. இனி மேட்டிமையான பேச்சை பேசாதிருங்கள், அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பெருமை பேசாதீங்க யாரும். அந்த ஏன்னா பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறாரு, தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவர் கிருபை அளிக்கிறாரு. அகந்தையான பேச்ச பேசாதீங்க, கர்த்தருக்கு நிகரானவர் ஒருவரும் கிடையாது, ஆண்டவரே செயல்படுகிறவர். கர்த்தர் ஞானமுள்ள தேவன். ரெண்டாவது வசனத்துல பரிசுத்தம் உள்ளவர், அவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை அப்படின்றத பார்த்தோம். இந்த வசனத்துல அவர் ஞானமுள்ள தேவன், எல்லாவற்றையும் ஞானமாய் செய்யக்கூடியவர். அவர் செய்கைகள் யதார்த்தம் அல்லவோ. அவருடைய செய்கைகளை, அவர் செய்கிறத அளந்து பார்க்க முடியாது. பலவான்களின் வில் முறிந்தது. இங்க கீழே கர்த்தர் எப்படி செயல்படுகிறார் அப்படின்றத எதிர்மறையான ரெண்டு ரெண்டு காரியமா சொல்லப்பட்டிருக்கு. 4, 5, 6 ஆகிய வசனங்கள்ல நம்ம பார்த்தோம்னா, பலவான்கள் தள்ளாடுகிறவர்கள், ரெண்டு கூட்டம். பலவான்களோட வில் முறிந்தது, அவங்க தோல்வியை சந்திக்கிறாங்க. பலசாலிகள் தோல்வியை சந்திக்கிறாங்க. இதெல்லாம் கர்த்தருடைய செய்கைகள். தள்ளாடுகிறவர்களையோ பலத்தினால் இடைக்கட்டப்படுவார்கள். தள்ளாடி இருக்கிறவங்கள ஆண்டவர் பலப்படுத்துறாரு. தங்களோட சொந்த பலத்துல நிற்கும் போது தோல்வியை சந்திப்போம். ஆண்டவரை சார்ந்து இருக்கும்போது தள்ளாடுறவங்களா இருந்தா கூட ஆண்டவர் பலத்தால் இடைக்கட்டுகிறார். இதுதான் கர்த்தருடைய செயல். அடுத்ததாக திருப்தியாய் இருக்கிறவர்கள் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்கள். அடுத்த கூட்டம் ரெண்டு பேரை பார்க்கிறோம். திருப்தியானவர்கள், பசியாய் இருக்கிறவர்கள். திருப்தியானவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறவங்களா மாறுறாங்க. தங்களோட திருப்தியா இருந்தா கர்த்தரை தேட மாட்டாங்க. அப்ப திருப்தியா இருக்கிறவங்க அப்பத்துக்காக வாழ்க்கை தரம் குறைந்து போகிறத பாக்குறோம். ஆனா பசியாய் இருக்கிறவர்களோ இனி பசியாயிரார்கள். பசியா இருக்கிறவங்க, தேவையோடு இருக்கிறவங்க கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அந்த தேவைகள் சந்திக்கப்பட்டு இனி பசியாயிரார்கள். கர்த்தருடைய செய்கைகள் அவங்க வாழ்க்கையில நன்மையானதை தருகிறது. மூன்றாவது, மலடியாய் இருந்தவள் 7 பெற்றாள். மலடியாய் இருந்தவள், பிள்ளை பெறாத மலடியாய் இருந்தவள் 7 பெற்றாள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு பூரணத்தை குறிக்கும்படியா 7ன்ற நம்பர் குறிக்குது. 7 பெற்றாள். அநேகம் பிள்ளைகளை பெற்றவளோ பலட்சியப்பட்டாள். அநேக பிள்ளைகளை பெற்றவ வளர்ச்சியை பெற்றாள். ஆனா பிள்ளை இல்லாதவருக்கு நிறைய பிள்ளைகள் கொடுக்கப்படுது. பிள்ளை இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? பழச்சியப்படுறாங்க, இல்லாதவர்கள் போல ஆகுறாங்க. அடுத்து இந்த 4 காரியத்தை இங்க கர்த்தருடைய செயல்களை பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியா அடுத்து ஒரு 4 காரியம் சொல்லப்படுகிறது. அது எப்படி அப்படின்னா, கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறார். ஒரு ஸ்கேல்ல 2 பக்கம் இருந்தா இந்த எண்டு ஒண்ணு, இன்னொரு எண்டு ஒண்ணு. உயிரோடு வைக்கிறதும் அவர்தான், கொல்லுகிறவரும் அவர்தான், உயிர்ப்பிக்கிறவரும் அவர்தான். 2 செயலையும் கர்த்தர் தான் செய்கிறாரு. எல்லாம் ஆண்டவருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறவர். மரித்தவங்க போற இடம்தான் பாதாளம். அந்த பாதாளத்துல இறங்க செய்கிறவரும் அவர்தான், அதுல இருந்து உயிர்ப்பிக்கிறவரும் அவர்தான், ஏற பண்ணுகிறவரும் அவர்தான். கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். ஒரு மனுஷன் தரித்திரமாய் இருக்கிறதும் ஆண்டவருடைய செயல், ஐஸ்வர்யவானாய் இருக்கிறதும் கர்த்தர் தான். ஒரு மனுஷனை உயர்த்துகிறவரும் அவர்தான், தாழ்த்துகிறவரும் அவர்தான். அவருடைய செயல் எல்லாவற்றிலும் காணப்படுகிறது. அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவரும் ஆனவர். ஒரு மனுஷனை தாழ்த்துறதும் அவர்தான், உயர்த்துகிறதும் அவர்தான். அதனால நம்மளோட பலத்துல நம்ம சார்ந்து இருக்க கூடாது. முழுமையுமா கர்த்தரை சார்ந்து இருக்கும்போது நம்மளோட தேவையெல்லாம் அவர் சந்திப்பார். அவர் நடத்துகிற அவருடைய சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். புழுதி, குப்பை, இந்த மாதிரி இழிவான இடத்துல இருக்கிற ஜனங்களை கூட உயர்த்துகிறார். உயர்ந்த இடத்துல அவர்களை உட்கார வைக்கிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும், பிரபுக்களோடு அதிகாரிகளோடு உட்காரவும், மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். மகிமையுள்ள சிங்காசனம், சிங்காசனம் ராஜாக்களுக்குரியது. அப்போ உயர்ந்த ஸ்தானத்துல வைக்கிறது ஆண்டவர் தான். நம்ம பைபிள்ல கூட தாவீது ஆடு மேய்க்கிறவனாயிருந்த தாவீதா ஆண்டவர் உயர்த்தி ராஜாவாக்குனத வேதத்துல வாசிக்கிறோம். யோசேப்பு கூட சிறைச்சாலையில கைதியா இருந்தவன், அடிமையா இருந்தவன், அவனை பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல உயர்த்தினது கர்த்தர் தான். இந்த மாதிரி ஏழை எளிய மக்களை, சிறுமைப்பட்டவர்களை உயர்த்துறது ஆண்டவர் தான். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையது. அவர் சிருஷ்டி கர்த்தர். பூமியோட அஸ்திபாரம் எல்லாம் கர்த்தருடையது. கர்த்தர் தான் அதுக்கு சொந்தக்காரர். ஆதியாகமம் 1வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது கர்த்தர் தான் எல்லாத்தையும் படைத்ததை அங்க பாக்குறோம். அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். பூச்சக்கரம் அப்படின்றது வேர்ல்டு, பூமி அப்படின்றது எர்த்து. அந்த பூமியோட அஸ்திபாரத்து மேல வேர்ல்ட வச்சது அவர்தான். அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார். அவருடைய செயல்களை தான் நம்ம ஒவ்வொன்னா பார்த்துக்கிட்டு வரோம். இப்ப என்ன செய்யறாருன்னா, தமது பரிசுத்தவான்களை, தம்முடைய பரிசுத்தவான்களை, இந்த பரிசுத்தவான்கள் கர்த்தரோட சித்தத்தை செய்யறவங்க, அவங்களோட பாதங்களை காப்பார் அப்படின்றது அவங்க நடக்கிற பாதைகளை ஆண்டவர் காப்பாற்றுகிறார். எந்த தீங்கும் அணுகாம பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். துன்மார்க்க இருளிலே மௌனமாவார்கள். துன்மார்க்கர் ஆண்டவரை தேடாத ஜனங்கள் இருளிலே, ஆண்டவரை விட்டு பிரியும் போது அவங்க இருள்ல இருக்காங்க. அவங்க மௌனமாவார்கள். அவங்களால செயல்பட முடியாது, பேச முடியாது. ஏன்னா எல்லா கண்ட்ரோலும் ஆண்டவருடைய கரத்துல இருக்கு. பலத்தினால் ஒருவனும் மேற்கொள்வதில்லை. தன்னுடைய சுய பலத்தினால யாரும் ஜெயிக்க முடியாது. எல்லாம் கர்த்தருடைய பலன், கிருபை, ஞானத்தினால் மட்டுமே நம்ம ஜெயம் பெற முடியும். கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள். யாரெல்லாம் கர்த்தருக்கு எதிரா செயல்படுறாங்களோ அவங்கெல்லாம் நொறுங்கி போயிருவாங்க. வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். பரலோகத்திலிருந்து அவருடைய சத்தம் முழங்கும். கர்த்தர் பூமியின் கடையாந்திரங்களை நியாயம் தீர்த்து, பூமியின் கடையாந்திரங்களை நியாயம் தீர்க்கிறார். பூமியில இருக்கிற எல்லா பகுதியில இருக்கிற ஜனங்களையும் கர்த்தர் நியாயம் தீர்க்க போறாரு. அவர் இது எபேசியர் 4வது அதிகாரத்துல 13வது வசனம் என்ன சொல்லியிருக்குன்னா, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயிருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஒரு நாள்ல அவர் நியாயம் தீர்க்க போறாரு. அவருக்கு முன்பாக நாம் போய் நின்னு நம்ம கணக்கை ஒப்படைக்கணும். தான் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன் அளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தார். இது தான் ஏற்படுத்தின ராஜா அப்படின்றது இங்க இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட, மேசியாவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகள். தான் ஏற்படுத்தின தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ அவர் பலன் கொடுத்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார். தாம் அபிஷேகம் பண்ணினவர் இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக மேசியாவாக அபிஷேகம் பண்ணியிருக்க அவருடைய கொம்பை உயர பண்ணுவார். கடைசி நாட்கள்ல அவர் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுவார். அவர் ராஜாதி ராஜாவாய் சிங்காசனத்துல வீற்றிருக்க போறாரு, அவருடைய கொம்பை உயர்த்த போறாரு என்று அன்னாள் துதித்தாள். இப்படி ஆண்டவரை துதிக்கிறத இங்க இந்த நாள்ல பார்த்தோம். நம்மளும் கூட நம்ம சொந்த பலத்தை சார்ந்து கொள்ளாம கர்த்தர் எவ்வளவு வல்லமை உள்ளவர், எவ்வளவு ஞானம் உள்ளவர், அவருடைய செயல்கள் எப்படி ஞானமாய் செயல்படுகிறார் அப்படின்றதெல்லாம் அறிந்து அவரை சார்ந்து நம்ம வாழும்போது நம்ம வெற்றி பெற்றவர்களாய் இருப்போம். அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம்னா, அன்னாள் ஆண்டவரை துதிச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த பாடலை பாடினா, எனக்கு இந்த ரட்சிப்பை கொடுத்தது கர்த்தர் தான் அப்படின்னு ஆண்டவரை பார்த்து என்னோட கொம்பை உயர்த்தினது ஆண்டவர் தான், என் இருதயம் கர்த்தருக்குள்ள மகிழ்து, கர்த்தருக்கு நிகரானவர் யாரும் இல்லை, அவர் பரிசுத்தம் உள்ளவர் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் ஞானம் உள்ளவர், அவருடைய செய்கைகள் அளவிட முடியாது, அவர் என்னெல்லாம் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. பலவான்களோட தங்களோட பலத்தை சார்ந்து இருக்கவங்க தோல்வியை சந்திப்பாங்க. ஆனா கர்த்தரை சார்ந்து தள்ளாடுறவங்களா இருந்தா கூட கர்த்தர் அவங்கள பலப்படுத்தி வெற்றி பெற வைக்கிறாரு. திருப்தியா இருக்கிறவங்க, எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு இருக்கிறவங்க, ஒரு நேர கூலிக்காக அப்பத்துக்காக கூலி வேலை செய்யறவங்களா மாறுறாங்க. ஆனா பசியா இருக்கிறவங்களோட தேவைகளை ஆண்டவர் சந்திக்கிறாரு. மலடியா இருக்கிற பெண்ணுக்கு பரிபூர்ணமான 7 பிள்ளைகளை பெற்றுக்கொள்றா. இதெல்லாம் கர்த்தர் செய்கிறது. அநேக பிள்ளைகளை பெற்றவள் பிள்ளை இல்லாதது போல ஆகிறார். அடுத்து கர்த்தருடைய செயல்கள் 2 எக்ஸ்ட்ரீமுக்கு போகுது. கொல்லுகிறவரும் அவர்தான், உயிர்ப்பிக்கிறவரும் அவர்தான். அடுத்தது பாதாளத்துல இறங்க பண்றதும் அவர்தான், ஏற பண்றதும் அவர்தான். ஒரு மனுஷன் தரித்திரனா இருக்கிறதும் ஆண்டவராலதான், ஐஸ்வர்யவானா இருக்கிறதும் ஆண்டவர் தான் அது காரணமா இருக்கிறாரு. தாழ்த்துறதும் அவர்தான், உயர்த்துகிறதும் அவர்தான். அவர் எளியவனை புழுதி குப்பையில இருந்து உயர்த்தி பிரபுக்களோடு உட்கார வைக்கிறாரு. மகிமையான சிங்காசனத்தை சுதந்தரிக்கும்படியா செய்யறாரு.
அப்படின்னு பார்த்தோம். அவர் சிருஷ்டிப்பின் தேவன்றத பூமியோட அஸ்திபாரத்தின் மேல இந்த பூச்சக்கரத்தை உலகத்தை வைத்தாரு. பரிசுத்தவான்களோட பாதைகளை, அவர் நடக்கிற பாதைகளை காப்பாத்துறது அவர்தான். துன்மார்க்கர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாம இருள்ல இருக்கிறவங்க ஒன்னும் செயல்பட முடியாது, மௌனமா இருக்கணும். ஏன்னா கர்த்தர் தான் செயல்படுறவர். தன்னோட பலத்தினால யாரும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தரை சார்ந்து இருக்கும் போதே வெற்றி பெறுவாங்க. ஆண்டவருக்கு எதிர்த்து நிக்கிறவங்க நொறுங்கி போயிருவாங்க. பூமியினோட கடையாந்திரங்கள்ல இருக்க வரைக்கும் எல்லாரையும் ஆண்டவர் நியாயம் தீர்க்க போறாரு. தாம் ஏற்படுத்தின ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தேவன் பலன் அளித்து தான் அபிஷேகம் பண்ணினவரோட கொம்ப உயர்த்த போறாரு அப்படின்றத அன்னாள் வெளிப்பாடோடு இந்த பாடலை பாடி துதிச்சு இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, நாங்களும் கூட அன்னாளை போல உம்மை அறிந்து உம்மை ஸ்தோத்தரிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எங்களுடைய வாழ்க்கையிலையும் நாங்க ஆண்டவரே எங்களுடைய பலத்தை சார்ந்து எதையும் செய்யக்கூடாதுப்பா. நாங்க முழுவதுமா உம்மை சார்ந்து உம்முடைய பலத்தினால, உம்முடைய ஞானத்தினால, உம்முடைய கிருபையை மாத்திரமே சார்ந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நீரே எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்துகிற தேவன். ஆண்டவரே, மகிமையான சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுகிறவர் நீர் ஆண்டவரே. எங்களுடைய பாதைகளை எங்களை காப்பாற்றுகிறவர் நீர் ஆண்டவரே. எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையான கரத்துல எங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். சுய புத்தியில சாரவே கூடாது. உம்மை கனம் பண்ண எங்களுக்கு கிருபை தாங்க. தொடர்ந்து ஆவியானவர் எங்களை போதித்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.